நினைத்து நினைத்து பார்த்தேன்நெருங்கி விலகி நடந்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் நின்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு பெண்ணே? என்ன ரகு, என்னை தேடி வர மாட்டீங்களா? நான் உங்களை விட்டு வந்திருக்க கூடாது. என்னால் உங்களை மறக்கவும் முடியல. இதுக்கு என்ன பதிலும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. Raghu, love you so much Raghu. நம்ம இருந்த நாளையும் மறக்க முடியாது, நீங்கள் கட்டின தாலியை என்னால் மறக்க முடியாது. ரகு, ஏன் ரகு இப்படி பண்ணீங்க? ரம்யா, ரம்யாம்மா. ஆமா, நான் இங்கே இருக்கேம்மா, இங்கே வாங்க. ம் சரிம்மா. ரம்யா, ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? முகம்லாம் ஒரு மாதிரி வாட்டமாக இருக்கு. என்னம்மா ரம்யா, ஏதாவது வேணுமா? என்னாச்சு? ரகு நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தலை வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏ ரம்யா, நான் உன் வயசெல்லாம் தாண்டி தாண்டி வந்திருக்கேன், எனக்கு இதை கூட புரிஞ்சுக்க தெரியாதா? ஆமாம், நீ கம்முன்னு இருமா, எதையாவது சொல்லிட்டு இருக்காத. சரி, ஊர்லேருந்து வந்ததுலேருந்து இன்னும் ஒன்றுமே சாப்பிடல, என்ன பண்ணலான் இருக்க? இப்படியே இருந்தீங்கன்னா மயக்கம் மட்டும் தான் விழுகணும், அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகணும், பார்த்துக்கோ. எனக்கு பசிக்கலன்னு சொல்கிறல, சும்மா சும்மா என்னை தொந்தரவு பண்ணாத. இங்கே பாரு ரம்யா, இப்படி இருக்கிறதுக்கு பேசாமல் நீயே ரகுவுக்கு ஃபோன் பண்ணிடலாம். இப்படி இருந்து என்ன சாதிக்க போற சொல்லு? தெரியலம்மா, எனக்கே தெரியல. என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், எதையும் நான் எதிர்பார்க்கல. இது என்னடி பேச்சு? நீயே எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, நீயே ஏதாச்சும் நடக்கணும்னு நினைக்கிற. நீயா எதுவும் பண்ணாமல் எதுவும் நடக்காது ரம்யா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்னதான் இருந்தாலும் அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது இல்லைம்மா, அதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. இங்கே பாரு ரம்யா, அவரோட சுச்சுவேஷன் வந்து நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல, ஒன்றும் பண்ணாமல் விடலையே, நீ அதை யோசி ரம்யா. நீ என்ன உன் மருமகனுக்கு சப்போர்ட்டா? இல்லடி, நானே சொல்கிறேன். இவ்வளோ நாள் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும்போது அவர் தட்டி கழிக்கிறாருன்னு, ஆனால் இன்னைக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட போது உனக்காக அவர் சப்போர்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். என்ன தான் சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படி சொல்கிற? ஆமாம் ரம்யா, நீயே யோசிச்சு பாரு. ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவர் கல்யாணத்துக்கு ஒத்தி உன்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ அவர் பொண்டாட்டின்னு சொல்லாதேன்னு வருத்தப்படுற. இது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? நீயே யோசிச்சு பாரு. என்னம்மா எல்லாத்துக்கும் நீ அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுற, நீ எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற? இல்லை ரம்யா, நான் நியாயமாக தான் அதை தான் சொல்கிறேன். அவரோட சுச்சுவேஷன்லேருந்து கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாரு. ஒருவேளை அந்த இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னு யோசி. அதை விட்டுட்டு சும்மா எதையாவது நினச்சா அவரை நினச்சி திட்டிகிட்டு இருக்காத. விடுமா, என்னமோ நடக்கட்டும், எதுவும் நான் எதிர்பார்க்கல. வாழ்க்கை அது போகிற போக்கில் போகட்டும்னு தான் நான் இருக்கேன். இங்கே பாருடி, எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க. இன்னும் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் உன் பேச்சு எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி இருக்கு. இப்படியே இருக்காத ரம்யா, எல்லாம் ஒரு நாள் மாறும், பொறுமையா இரு. சரிம்மா, அதை விடு. இந்த பேச்சை பேசினாலே எனக்கு கோபம் தான் வருது. சரி, நான் ஒரு டம்ளர் பாலாவது எடுத்துட்டு வரேன், அதையாவது குடி. இப்படியே இருந்தீன்னு வச்சுக்கோ, ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கோ. சரிம்மா, எடுத்துகிட்டு வாங்க. பேசாமல் ரகுக்கு நம்மளே ஃபோன் பண்ணி பேசுவோம். இப்படியே விட்டா இப்போ பைத்தியமே ஆயிடுவா போல. பாவம், 2 நாளாச்சு சாப்பிட்டு. சரிப்பட்டு வராது. இனிமேல் நம்மளே ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்படியே விட்டோம்னா பாவம் அவ.
என்னடி நானும் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கேன், என்னையே வச்சுக்கணும் வாங்காம பார்க்குற? என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை.
ஏ லூசு, என்னன்னு சொல்லிட்டு சிரி, நீ பாட்டு சிரிக்கிறவ.
இல்லை, இன்னைக்கு நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ஸில், அதான் சைட் அடிச்சிட்டு இருந்தேன்.
பாடுறா, மலருக்கு சைட்டில் அடிக்க தெரியுமா?
அதெல்லாம் தெரியுமே, தெரியாம என்ன?
நல்லா டெவலப் ஆகிட்டு அடிப்ப. நேற்று தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னோம், இன்னைக்கு பார்த்தா சைட் அடிக்கிறாங்கிற. என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு.
அதெல்லாம் அப்படிதான். மலர்னா என்ன சும்மாவா?
பேசவும் நல்லா கற்றுக்கிட்டீங்க மேடம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன ஜூஸ் குடிக்க வந்தீங்களா இல்லை டீயா?
ஜூஸ் எல்லாம் இல்லைம்மா, டீ தான் குடிக்கலான் இருக்கேன். லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, அதான்.
தலை வலிக்குதா? ஏன் தலை வலிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது?
என்ன பண்ணுறது, தலைவலி கூடயே இருக்கு, அதான் தலைவலிக்குது போல.
ஓய், என்ன கிண்டலா?
சச்சா, உண்மையை தான் சொன்னேன்.
ஏங்க அடிச்சிடுவேங்க இப்படி ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா.
மலரு அடிச்சிடாத மலரு, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்காத.
அந்த பயம் இருக்கட்டும்.
இவனா? இவன் அன்னைக்கே நம்மக்கிட்ட வம்பிழுத்தவனாச்சு. அண்ணே ஒரு டீ ஒன்றுண்ணே. என்ன ஒரு டீ போதுமா? ரெண்டு பேர் இருக்கீங்க. இல்லைண்ணா எனக்கு மட்டும் போதும், ஒரு டீ. சரி இருப்பா கொண்டு வரேன். மலரு நீ ஜூஸ் இருந்தால் குடியேன்.
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் வேணா டீ குடிச்சிட்டு வாங்க போகலாம்.
ஆனால் ஒன்று மட்டும் போதுண்ணே, டீ மட்டும் கொண்டு வாங்க. சரி தம்பி வெயிட் பண்ணுங்க.
ஆடா, இங்கே வந்து ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு நிற்கிறீங்களே. ஏதாவது பண்ணணும் இந்த மலரை. சும்மா விடவே மாட்டேன். கதிருக்கு பின்னாடியே சுத்துற இரு, என்ன பண்ணுறேன்னு. எங்கே இந்த அண்ணனை காணோம்?
பாப்பா நீங்கள் எங்க இங்க?
சும்மா தானே. ஆமாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு பாப்பா, என்ன விஷயம்?
இந்த டீ யாருக்கு?
இதோ நிற்கிறான்ல, அவனுக்கு தான்.
ஓ, அவருக்கு தானா? சரிண்ணே, நீங்கள் கொடுங்க.
சரி பாப்பா, நீ என்ன விஷயமா வந்தா சொல்லு.
அண்ணே, டீ ஒருத்தங்களுக்கு தானா ரெண்டு பேர்த்துக்குமா?
அவனுக்கு மட்டும்தான் பாப்பா, அந்த பிள்ளைக்கு வேண்டான்ருச்சு, அதாவது ஒரு டீ தான்.
பேசாமல் அண்ணே இன்னொரு டீ போட்டுட்டு 2 டீ போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீயில் பேதி மாத்திரை கலந்துருங்க.
என்ன பாப்பா சொல்ற? பேதி மாத்திரையா? அதையும் யாருக்கு கொடுக்க சொல்ற?
தோ நிற்கிறாள்ல, அவளுக்கு கொடுங்க.
வேண்டாம் பாப்பா, மாட்டணும் அவ்வளோதான்.
அண்ணே நான் இருக்கல, கொடுங்க. போய் இன்னொரு டீ எடுத்துட்டு வாங்க. அதில் மறக்காம மாத்திரை கலந்து எடுத்துட்டு வாங்க. மாத்திரை இருக்கா இல்லையா?
மாத்திரை இருக்கு பாப்பா, ஆனால் சரியா வருமா? மாட்டணும், ஐயா கிட்ட போட்டு விட்ருவாங்க.
அண்ணே சித்தப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் வேதி மாத்திரை போட்டு எடுத்துட்டு வாங்க. மறக்காம எந்த டம்ளர்னு அடையாளம் பார்த்துக்கோங்க.
சரி பாப்பா, போட்டு எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் போங்க போங்க, உங்களுக்கு டவுட் வரதுக்குள்ள.
ம் சரி பாப்பா. ஐயோ, இந்த பிள்ளை நம்ம விலைக்கு வேட்டு வச்சுக்க மாட்டிருக்கு. ஓனர் பிள்ளைன்னு பார்த்தா என்னது இது இப்படி பண்ணுது? சரி, நமக்கு என்ன சொல்றதை செய்வோம்.
உன்னுடைய மலரு இருடி, உனக்கு பேதி மாத்திரை வந்துட்டு ரெடியா இரு பாத்ரூம் ஆர்டருக்கு.
என்னது இது? நானும் பார்த்துட்டே இருக்கேன், இந்த ஷாலினி எங்கே போனாலும் நம்மளை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே வராளே. ஏன் இப்படி பண்ணுறா? எப்போ பாரு நம்மளை முறைச்சிக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லை, மலர்கிட்ட பேசும்போது தான் ரொம்ப நம்மளை நோட் பண்ணுறா. என்ன விஷயம்? கிளாஸ்லேயும் மலரையே டார்கெட் பண்ணுறா. ஒருவேளை நம்ம மலர்கிட்ட பேசுறது இவளுக்கு பிடிக்கலையோ, அதனால தான் இப்படி பண்ணுறாளான்னு தெரியல.
என்னங்க முணு முணுன்னு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மலரு, சும்மாதான்.
சரி சரி, ஏதோ முணு முணுன்னே இருக்கீங்களா அதான் கேட்டேன்.
பேசாம என்ன ஏதுன்னு கூப்பிட்டு கேட்டுருவோமா? அதுதான் சரியா வரும்.
என்ன நம்மளை பார்க்குறான்? ஐயோ, நம்ம இந்த இடத்துல இருந்தால் சரியா வராது, நம்ம கிளம்புவோம்.
ஏங்க ஷாலினி.
யாரங்க கூப்பிடுறீங்க?
இல்லை ஷாலினி, நம்ம இருக்கன்ட்டு திரும்பி போகிறாங்க.
ஐயோ பார்த்துட்டானா?
ஷாலினி இங்கே வாங்க ஷாலினி.
மாட்டினேன். ஸோ இப்போ போகவும் முடியாது, பார்த்தாச்சு. சரி இப்போ என்னன்னு கேட்டு நைஸாக எஸ் ஆயிடுவோம். ஆ கதிர்,
இங்கே வாங்க ஷாலினி. ஏன் வந்தீங்க திரும்பி போறீங்க?
அது வந்து டீ குடிக்கலாம்னு வந்தேன், தலைவலியாக இருக்கு, அதான் சரி கிளாஸ்க்கே போகலான்னு.
டீ குடிக்க தானே வந்தீங்க, அப்போ டீ குடிச்சிருப்பாங்க, ஏன் அதுக்குள்ளே போறீங்க?
ஆமாம் ஷாலினி, இருங்க, டீ குடிச்சிட்டே போவீங்களா? தலைவலினா டீ குடிச்சாதான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இருங்க ஷாலினி. ஐயோ இதுங்க வேற, நம்ம சுச்சுவேஷன் தெரியாமல் பேசிட்டு இருக்குங்களே. இப்போ அவன் 2 டீ கொண்டு வர போகிறான், ஒன்றா நமக்கு கொடுத்தோம் தீந்தோம். இல்லை பரவாயில்ல, நான் கிளாஸ்க்கு போகிறேன், நீங்கள் வேணா டீ குடிச்சிட்டு அப்புறமா வாங்க.
என்ன ஷாலினி, கேன்டீன் வரைக்கும் வந்துட்டு டீ குடிக்காம போனால் நல்லாவா இருக்கும்? வெயிட் பண்ணுங்க. அண்ணா 2 டீ கொண்டு வாங்கண்ணே.
ஆல்ரெடி அவனே 2 டீ தான் கொண்டு வருவான், ஒரு டீ கண்டிப்பாக எனக்கு தான் வரப்போகுது. எந்த டீன்னு வேணா தெரியலையே. ஐயோ நமக்கு நாமளே ஆப்பச்சிக்கிட்டோமே.
இந்தாங்க தம்பி டீ உங்களுக்கு ஒன்று, இதோ இந்த பொண்ணுக்கு ஒன்று.
அண்ணா எனக்கண்ணா, நான் டீ கேட்கல.
தம்பி நீங்கள் தானே 2 டீ கேட்டீங்க, இந்தாங்க நீ ஒன்று வாங்கிக்கமா. தம்பி நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. அண்ணா ஒரு டீ எனக்கு கொடுங்க, இன்னொரு டீயை உங்கள் பக்கத்தில் இருக்காங்க அவங்களுக்கு கொடுங்க. ஐயோ இது லிஸ்ட்லேயே இல்லையே.
அட கடவுளே, எந்த டீயை நமக்கு தர போகிறாங்கன்னு தெரியலையே.
கொடுங்க அண்ணா டீயை, ஆடிற போது சூடாக குடிச்சாதான் கொஞ்சம் தலைவலிக்கு நல்லா இருக்கும். ஆ தம்பி அந்த பொண்ணுக்கு தான் டீ கேட்டீங்கன்னு நான் நினச்சேன். எனக்கு இல்லைண்ணே, ஷாலினிக்கு தான் கேட்டேன். ஷாலினிக்கு ஒரு கப்பு, எனக்கு ஒரு கப்பு.
ஐயோ எந்த கப்பில் பேதி மாத்திரை கலந்துருக்குன்னு தெரியலையே. நம்ம எதையாவது எடுத்து குடிச்சு வயிற்றுல போச்சுன்னா என்ன பண்ணுறது?
இந்தாங்க தம்பி, ஃபர்ஸ்ட் ஷாலினி கொடுங்க, அப்புறம் எனக்கு தாங்க. யாராச்சும் ஒருத்தங்க வாங்கிக்கோங்க தம்பி.
சரி எனக்கே தாங்க, இந்த கப்பு தாங்க.
ஐயோ மாத்திரை தான் வேதி மாத்திரை போட்டிருக்கு. இந்த பாப்பா அதையே கேட்குது. அவ்வளோதான், இவங்க முன்னாடி ஒன்றும் சொல்றதுக்குள்ள சரி நமக்கு என்ன கொடுப்போம். ஷாலினி டீயை குடிங்க. எம்மாடி இனி உன் உயிரை அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும், நம்ம உள்ள ஓடிடுவோம்.
யோ மாத்திரையை போட்டுட்டு ஓட வசைற இரு, அவனை என்ன பண்ணுறேன்னு. குடி ஷாலினி. இவ வேற. ஆ குடிக்கிற மலரு, நீங்களும் குடிங்க.
ம் ஓகே ஷாலினி.
வாவ், டீ செம்மையா இருக்குப்பா.
நல்லா இருக்கா? அப்பா அந்த டீயாக தான் இருக்கும்.
ம், நீ வேணா குடிச்சு பாரு.
குடிக்கலன்னா விட மாட்டேன் போலயே. சரி குடிக்கிறேன் கதிர். ஐயோ அந்த கசப்பு, இதில் தான் மாத்திரையை போட்டிருக்கான் போலயே. கடவுளே, ஐயோ இவன் முன்னாடி ஒரு ரியாக்ஷனும் காட்டவும் முடியல.
நல்லா நீயும் ஒரு டீ வாங்கிருக்கலாம்.
எனக்கு வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் குடிங்க. சரி எனக்கு போதும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கால் வருது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏ டீயை குடிச்சிட்டு போ, இன்னும் ரெண்டு வாய் குடி.
ஆ இதே போதும். நான் கிளம்புறேன்.
ம் சரி ஓகே.
ஷாலினி எஸ்கேப்.
என்னாச்சு இவளுக்கு இப்படி ஓடுறா?
பாவம் அவளுக்கு என்ன அர்ஜென்ட்டோ. சரி நீங்கள் டீ குடிச்சிட்டு வாங்க போகலாம். எப்படியாச்சும் ரகுக்கு கால் பண்ணி விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா ரகு கண்டிப்பாக வந்துடுவார். இவ அவரை பார்த்தா கண்டிப்பாக மாறுவா. அவரை பார்க்காதனால தான் இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம ஏதாவது பண்ணணும். இப்படி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. பாவ ரம்யா அழுது அழுது ஒரு வழி ஆயிடுவா போல. எப்படியோ அவள் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுலேருந்து கால் பண்ணால் கண்டிப்பாக ரகு எடுப்பார். நாம் விஷயத்தை சொல்லி வர வச்சிருவோம். அப்போயாவது ரெண்டும் பார்த்துக்கோங்க. பாவம் கல்யாணம் ஆனவுடனே ரெண்டும் பிரிஞ்சு இருக்குதுங்க. என்னத்தை சொல்கிறது, ஏதோ நம்மளால் நல்லது நடந்தால் சரிதான். சரி ரகுக்கு கால் பண்ணுவோம்.
அட யார் இது கால் பண்றது? ரம்யா. ரம்யா கால் பண்றா? இது ரம்யாவோட நம்பர் ஆச்சு. நாம கால் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் வந்தது, என்னன்னு தெரியலையே. சரி அட்டன் பண்ணுவோம். ரம்யா, ரம்யா எப்படி இருக்க?
ஐயோ நான் ரம்யா இல்லை மாப்பிள்ள, ரம்யாவோட அம்மா.
அத்தை நீங்களா?
தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களை மாப்பிள்ளன்னு கூப்பிடல.
ஐயோ என்ன அத்தை கேள்வி, நீங்க கூப்பிடுங்க அத்தை. அத்தை ரம்யா எங்க? ரம்யாட்ட கொடுங்கண்ணே, நான் ரம்யாட்ட பேசணும் அத்தை, ப்ளீஸ் அத்தை, ரம்யா கிட்ட கொடுங்க.
மாப்பிள்ள தப்பாக எடுத்துக்காதீங்க, ரம்யாவுக்கு தெரியாம தான் அவள் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
அத்தை நீங்க போய் சொல்லாதீங்க, ரம்யா கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா அவ பேசுவா அத்தை. கொடுங்க அத்தை ப்ளீஸ் அத்தை, அவ குரலை கேட்கணும் போல ஆசையா இருக்கு, ப்ளீஸ் அத்தை கொடுங்க அத்தை.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க.
சரி அத்தை சொல்லுங்க.
மாப்பிள்ள நானும் ரம்யாவும் ஊர்லேருந்து வந்துட்டோம், உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் அத்தை, ஹாஸ்பிட்டலில் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டா. ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறா, சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன அத்தை உங்களுக்கு என் மேலே கோபம்? நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க.
மாப்பிள்ள நடந்த எல்லா விஷயத்தையும் ரம்யா என்கிட்ட சொன்னான். கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அவள் ஏதோ ஒரு கோபத்தில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. தயவு செஞ்சு நீங்களாவது அவளை புரிஞ்சுக்கோங்க.
அத்தை எனக்கு புரியுது. கல்யாணம் ஆன உடனே நான் இப்படி சொல்லியிருக்க கூடாது தான். என்னத்த பண்ணுறது, என் ஃபேமிலியில் இருக்க மொத்த பேரும் அந்த இடத்துல இருந்தாங்க. நான் எப்படி அத்தை சொல்ல முடியும்? நான் ஒன்றும் சொல்லவே மாட்டேன்னு சொல்லலையே, ஒரு நேரம் பார்த்து சொல்கிறேன்னு தானே சொன்னேன். ஆனால் அதுக்குள்ளே ரம்யா ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா. என்னத்த இதெல்லாம்?
தப்பு தான் மாப்பிள்ள, அவ பக்கமும் தப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் இப்போ உங்களுக்கு எதுக்காக கால் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு அத்தை கால் பண்ணீங்க? ரம்யாக்கு இது பண்ண சொன்னாளா?
இல்லை மாப்பிள்ள, ரம்யாக்கெல்லாம் தெரியாது. நான் அவளுக்கு தெரியாமல் தான் உங்களுக்கு ஃபோனே பண்ணேன்.
ரம்யா நல்லா இருக்கால்ல அத்தை? அவளுக்கு ஒன்றும் இல்லையே.
சச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாப்பிள்ள, அவள் நல்லா இருக்கா. நீங்கள் ரம்யா வந்து பார்க்க முடியுமா? நான் சொன்னதா தெரிய வேண்டாம் மாப்பிள்ள, நீங்களே வந்த மாதிரி வாங்கலை.
என்னத்த சொல்கிறீங்க? நான் வந்து ரம்யாவை பார்க்கறதா? ஏன் அத்தை ரம்யாவுக்கு தெரியக்கூடாதுங்கிறீங்க? ரம்யா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளா?
மாப்பிள்ள, நாங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்துட்டோம்னு சொன்னோம். கோயம்புத்தூரில் தான் மாப்பிள்ள இருக்கோம். 2 நாள் ஆச்சு. அவள் சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிறா. எப்போ பாரு உங்களையே நினச்சி அழுதுகிட்டே இருக்கா. என்னால் சமாதானப்படுத்த முடியல மாப்பிள்ள. கண்டிப்பாக உங்களை பார்த்தா மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவளை நேரில் பார்த்து பேசுங்க மாப்பிள்ள. ஆனால் நான் சொன்னதாக தெரிய வேண்டாம், தெரிஞ்சால் ஏன்ட்ட சண்டை போடுவா.
அத்தை அவள் அப்படிதான் அத்தை. என்ன நேரில் பார்த்தா கண்டிப்பாக அவள் மாறிடுவா. நான் வேணா வரேன் அத்தை, நான் இன்னைக்கே வரேன்.
சரிங்க மாப்பிள்ள, அதை சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன். நீங்கள் எதுவும் நான் சொன்ன மாதிரி காட்டிக்க வேண்டாம். பார்த்து பத்திரமா வாங்க மாப்பிள்ள.
ஓகே அத்தை, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணிடுங்க, நான் வந்துடுறேன்.
சரிங்க மாப்பிள்ள, நான் வச்சிட்றேன்.
ஓகே அத்தை, ரொம்ப thanks அத்தை. அட்லீஸ்ட் நீங்களாவது கால் பண்ணி விஷயத்த சொன்னீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி.
மாப்பிள்ள, அவள் என் பொண்ணுன்னா நீங்கள் எனக்கு இன்னொரு புள்ள மாதிரி, அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. நீங்கள் வாங்க மாப்பிள்ள, நம்ம நேரில் பேசிக்கலாம்.
ஓகே அத்தை, நான் வரேன் அத்தை, வச்சிட்றேன்.
ம், பாய் மாப்பிள்ள, வச்சிட்றேன். அப்பாடா, ஒரு வழியாக மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொல்லியாச்சு. இனிமே கண்டிப்பாக ரம்யா மனசு மாறிடுவா. அவர் வந்து பார்த்தாருனாவே இவ பாதி சரியாயிருவா. ம், வரட்டும் எப்படியாவது. Excuse me ma'am. ம், ஷர்மி வா. ஷர்மி மேம், ஃப்ரீயா மேம்? ஒரு 2 மினிட்ஸ் பேசணும். ம், சொல்லுமா. மேம், கார்த்திக் சார் கல்ச்சரல் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி பேர் கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அதை பற்றி தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் மேம். ஆமாம் ஏ ஷர்மி, அதெல்லாம் ரொம்ப டஃப்பான காம்படிஷன். அதில் எப்படி நீ பேர் கொடுத்த? எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நீ தான் உண்மையில கொடுத்தியா? ஏன் மேம் இப்படி கேட்குறீங்க? இல்லை, டஃப்பான காம்படிஷனில் பேர் கொடுத்துருக்கே, அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உன்னால் முடியுமா ஷர்மி? ஐயோ, கார்த்திக் சார் பற்றி நம்ம எதுவும் சொல்லவும் கூடாது, எதையும் காட்டிக்கவும் கூடாது. அப்புறம் மேம் சாரை தப்பாக நினச்சிருவாங்க.
எதுவுமே காட்டிக்க வேண்டாம். என்ன ஷர்மி, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டே இருக்க? மேம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் மேம். அதுக்கப்புறம் ஜெயிக்கிறது ஜெயிக்காத ரெண்டாம் பட்சம். அட்லீஸ்ட் பார்ட்டிசிபேட்டாவது பண்ணுறேன் மேம். ஓகே ஷர்மி, நீ நினைக்கிறது தப்பு இல்லை. நீ சொல்கிற மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் பார்ட்டிசிபேட்டாவது பண்ணலாம். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ பார்ட்டிசிபேஷன் தானே முக்கியம். ம் எஸ் மேம், அதனால தான் டீட்டெயில் கேட்டு போகலான்னு வந்தேன். என்னைக்கு என்னென்ன காம்படிஷன் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் மேம். கார்த்திக் சார் உன்னை டான்ஸ் காம்படிஷன்லேயும் பேர் கொடுத்துருக்காரு. மேம், டான்ஸ் காம்படிஷன்லையா? ஆமாம்மா ஷர்மி, டான்ஸ் காம்படிஷன் தான் ஃபஸ்ட்டு பேர் கொடுத்தது. ஐயோ, டான்ஸே நமக்கு வராது, அதுலேயே பேர் கொடுத்து வச்சிருக்காரு. நான் ஏதோ பேச்சு போட்டி கட்டுரை போட்டின்னு நினச்சா என்னடா அது வம்பா போச்சு. என்ன ஷர்மி? ஒன்றும் இல்லை மேம், டான்ஸ்லையும் கொடுத்துருக்காரான்னு கேட்க தான் வந்தேன். ஆமாம் ஷர்மி, டான்ஸில் தான் ஃபஸ்ட்டு கொடுத்ததே. மீதி போட்டியெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக வரும். ஓகேவா? என்ன சாங் எதுன்னு நீ தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். மேம், அது நம்ம சாய்ஸ் தானா? உன்னோட சாய்ஸ் தான். பட் நீ பரதநாட்டியம் தான் ஆடணும். சாங் மட்டும்தான் உன்னோட சாய்ஸ். ஐயோ, இது என்னடா கல் மேலே கல்லை தூக்கி போடுற கதையாக இருக்குது. சரிங்க மேம், நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன். உனக்கு பரதநாட்டியம் வருமா ஷர்மி? இல்லை மேம், இனி தான் கற்றுக்கணும். சரி ஓகே மேம், உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு, புரிஞ்சுதா? பட் பேர் கொடுத்தாச்சு, கண்டிப்பாக நீ பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும். ம் சரிங்க மேம், நான் பார்த்துக்கிறேன். ஓகேம்மா, சரி கிளாஸ்க்கு போ. ஆ சரிங்க மேம். ஏன் கார்த்திக் சார் இப்படி பண்ணுறாரு? இந்த பொண்ணு உண்மையில பரதநாட்டியெல்லாம் ஆடுமா? பாவம் ஷர்மி, ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? இவர் இப்படியெல்லாம் பண்ண மாட்டார். என்னன்னு தெரில. அவர்கிட்ட நம்மளாவது பேசணும். பாவம் இந்த பிள்ளை எல்லாத்துலேயும் பேர் கொடுத்து வச்சிருக்காரு. எப்படி இவ பார்ட்டிசிபேட் பண்ணுவான் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவ முடிக்கிற முடிய பார்த்தா இவளுக்கு எல்லாம் வருமானே தெரில. ஆனால் சார் பேர் கொடுக்குறாரு. என்னமோ அவரை பார்த்து பேசணும். அம்மா எப்பா, வயிறு தலையும் போது வயிறு வலிக்குது, ஒன்றும் பண்ண முடியல. இவங்கள பழி வாங்கலாம்னு பார்த்தா கடைசியில் நமக்கு நம்மளே பழி வாங்கிக்கிட்ட மாதிரியாச்சே. என் மலரே உன்னை விட மாட்டேன்டி. நம்ம ஒரு பிளான் போட்டா அந்த பிளான் நமக்கு ஒரு பிளானை போட்டுருச்சே. எப்படி அந்த கேன்டீன்காரன் வேற டீயை மாற்றி நமக்கு கொடுத்துட்டான். நல்ல வேளை அதான் நம்ம குடித்தோம். கதிர் குடிச்சிருந்தா பாவம் கதிர். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாங்கிக்கிட்டது நல்லா தான். என்ன ஒன்று, இதனால நிற்காம போகுது, அது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
டேய் மச்சான், எப்படிடா அந்த மலரு பிள்ளையோட அப்பனை கவுத்த? டே, அந்த ஆளை பார்த்தாலே தெரியலையா, 10 பைசாக்கு வழி இல்லாதவனு. அதனாலதான் 2 பிட்டோட 4 பிட்டு சேர்த்து போட்டேன். ஆள் எப்படி கவுந்தா பாத்தியா? யாரை பத்தி பேசுறானுங்க இவனுங்க? நானும் பார்த்தேன், நீ பணக்காரன் பிஸ்னஸ் பண்றேன்னு சொன்னோடனே அந்த ஆளு பல்ல அடிச்சுட்டு சொரி தம்பி சொரி தம்பி சொரி தம்பி அப்படிங்கிறான். அதான் சொல்றேன் பாத்தியாடா, எப்படி கவுத்தன்னு பாத்தியா? அந்த ஆள்லாம் எங்க மடக்கணுமோ அங்க மடக்கணும்டா. அதெல்லாம் சரி, அந்த மலரு பிள்ளைய டெய்லியும் போய் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்க. பேசினதே இல்லை, நீ எப்படா பச்சை போய் புழுகுன? யார் இவனுங்க மலரு மலருங்கிறானுங்க? ஒருவேளை அந்த அண்ணன் பிள்ளைய தான் சொல்றாங்களோ? டேய், அப்ப தானடா அந்த ஆள் நம்மளை நம்புவான். அதனாலதான் அப்படி சொன்னேன். அந்த பிள்ளைய அதுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சா ரெண்டையும் வச்சு ஈக்குவல் பண்ணிட்டேன். ஆள் இப்ப அவளே வேண்டானாலும் அந்த ஆள் எனக்கு தான் கட்டி கொடுப்பான். பாக்குறியா வேணா? பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லையே. யாரை பத்தி பேசுறானுன்னு தெரிஞ்சுக்கணும். யாரையும் ஏமாத்துறானுங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆமாடா, அது மட்டும் இல்ல, அந்த மலரே வேண்டானா கூட அவங்க அப்பா விட மாட்டான். நம்ம ஹீரோ இருக்கார்ல, ஹீரோ எப்படி மொக்க வாங்கினார் பத்தியா? ஆமாடா, பாவம் அவன் மூஞ்சில ஈயாடல. ஆமா, எனக்கு தான் அவ, அவளுக்கு தான் நான். அதை அந்த ஆண்டவனாலேயே மாற்ற முடியாது. எல்லாம் சரிதான். அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நீ என்ன பண்ணுவ? உங்க அம்மா அப்பாவே எங்க இருக்காங்கன்னு தெரியல. டே, ஆளா கிடைக்க மாட்டாங்க. வாடகைக்கு ரெண்டு பேரும் பிடிச்சா போதும். என்ன நான் சொல்றது? ம், பக்கா பிளான்டா. ஆளு ஃபுல்லா கவுத்துட்ட போ. அட பாவிங்களா, வாடகைக்கு அம்மா அப்பா குடிப்பீங்களா? யார் இவனுங்க? ஆமா, அவங்க அப்பா என்னடா பண்றான்? ஏ, அவன் பக்கத்துல தான்டா விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். வயலு தோப்பெல்லாம் வச்சிருப்பானாட்டுருக்கு. அப்ப மொத்த சொத்தையும் ஆட்டை போட்டுருவேன்னு சொல்லு. பின்ன எதுக்காக நான் அவளை சூஸ் பண்ணேங்கிற? அவ கொஞ்சம் சொத்துக்காரி, ஒரே புள்ள, மொத்த சொத்து அவளுக்கு வந்து சேருன்னு தான் நான் அவளையே டார்கெட் பண்ணேன். கடைசியில பார்த்தா அப்பா நமக்கு சாதகமா எல்லாம் பண்றான். போடு, உன் காட்டுல மழை தான். அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்றேன்னு இருக்கான். வீட்டில் பேசிட்டு ஓகே சொன்னான்னு வச்சுக்கோ, இன்னைக்கே கையோட போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலான்னு இருக்கேன். <laughs> டேய், நீ தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இல்லடா. பார்த்தா என்ன வச்சு வீடெல்லாம் இப்படி இருக்கு என்னது ஒரு எட்டு பார்த்துக்கலாம்ல. அதுக்கு தான் நான் முக்கியமா போறேனே. அடப்பாவீங்களா, சரியான பணப்பீங்களா இருக்குங்களாட்டுருக்கு. இப்படியும் ஆளுங்க இருக்கானுங்களா என்ன? பொட்ட பிள்ளைகளெல்லாம் பார்த்து தான் கட்டி கொடுக்கணும் மாட்டிருக்கு. யாருன்னே தெரியல, ஆனா இப்படி பண்றானுங்களே. ஐயோ, பிரியாவையெல்லாம் நல்லா விசாரிச்சு தான் கட்டி கொடுக்கணும். எல்லாம் எப்படி இருக்கானுங்க இந்த காலத்துல. சரி மச்சி, காலேஜ் போறேன்னு சொல்லி இப்படி போய சொல்லிட்டு திடீரா இது எங்க போய் முடியுமோ? யாரா அவன்? டெய்லியும் கலர் கலராக துணியை மாட்டினோமா, வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சோமா, ஃபிகரை பார்த்தோமா, சைட் அடிச்சோமா, போனோமான்னு இருக்கணும். காலேஜ் ஆகுது கீழேஜ் ஆகுது. உங்கோட சேர்ந்தா நான் எப்படி உருப்பிடுவேன்? இந்த மாதிரி பொறுக்கிங்க பொண்ணு கொடுக்குறவன் சரியான கேனாயினா தான் இருப்பான். சும்மா என்ன பேச்சு பேசுறானுங்க. யாருக்கா இருந்தா கட்டி கொடுத்தா என்ன? இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பொண்ணே கொடுக்கக்கூடாது. பொறுக்கி பசங்க. போய் 2000 விட்டுறலாமான்னு இருக்கு, பஸ்ஸா இருக்குதுன்னு பாக்குறேன். என்ன ஆளுங்க இவனுங்க? ச்சே. ஒன்று அந்த வானதி பொம்பளையாட்ட சில ஆளுங்க இருக்கு, இல்லைன்னா இவனுங்களாட்ட சில ஆளு இருக்காங்க. உலகத்துல ஒவ்வொருத்தர் ஒரு தினசா தான் இருக்கான்பா. நம்ம தான் பார்த்து பார்த்து நடந்துக்கணும் போல. சரி மச்சி, இறங்கலாமா? ஆ சரிடா, ட்ரீட் வச்சுட்டா மாப்ள. ட்ரீட் இல்லாமையா? நைட்டு ஃபுல்லா சரக்கு தான், வா பாத்துக்கலாம். ம் சரி மாப்ள. குடியார பசங்க வரையா சுத்தம். ம், நம்ம இறங்குவோம்.